நல்லா இருப்பீங்க அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம வந்து மார்னிங் வந்து ஒரு லைவ் போட்டிருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம லைவ் போட்டே. கிட்டத்தட்ட நெட் பேலன்ஸ் இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம போடாமல் இருந்தோம். இப்போ தான் நெட் பேலன்ஸ் கொஞ்சம் போட்டோம். ஸோ அதனால தான் நம்ம வந்து மறுபடியும் ஸோ கண்டினியூ பண்ணலாமே அப்படின்ட்டு. ஸோ அதில் வந்து இப்போ எல்லாத்தையுமே தெரிஞ்சிருக்கும் அரசியல் நிகழ்வுகள் எப்படி போயிட்டுருக்கு. கூட்டணியெல்லாம் வந்து இப்போ முன்னாடியே கொஞ்சம் சீக்கிரமாகவே அலையன்ஸ் பண்ணிட்டாங்க, admk bjp அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் ஓகே தான். நம்ம சொல்ல வர விஷயம் வந்து இது எல்லாமே வந்து ஓகே தான். நம்ம அதுலேருந்து மாற்றுக்கிறதுக்கெல்லாம் இது இல்லை. ஆனால் இன்னொரு விஷயம் சொல்ல விரும்பிக்கிறேன். என்னென்னா, இங்கேருந்து கூட்டணியில் வச்சு நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? அது சரிதான். ஆனால் நம்ம யார் கூட கூட்டணி வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இங்கே விரோதமான கூட்டணி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக bjp admk தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்துருக்கிறாங்கன்னா ஏதோ வேற ஒரு காரியம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அதையும் தாண்டி திமுக கூட்டணி வந்து இது நாள் வரைக்கும் கண்டினியூஸாக அதே கூட்டணி தான் மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. ஸோ நாம் அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா கூட்டணி வந்து கடைசி வரைக்குமே இருக்குமா இல்லை ஏதாச்சும் சேஞ்சஸ் வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தமிழக வெற்றிக் கழகம் ஸோ இன்னைக்கு வந்து இன்னொரு நியூஸ் அறிவிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, பூத் கமிட்டி மாநாடு வந்து நடைபெற இருக்கு ஏப்ரல் 26, 27 அப்படின்ட்டு. ஸோ உண்மையுமே வந்து கட்சி வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து பயணிக்குது அப்படிங்கிறதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஏன் இதை நான் மறுபடியும் சொல்கிறேன்னா, இங்கே வந்து ஒரு கட்சி அப்படிங்கிறது வந்து தன்னுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி போகணும். அதையெல்லாம் விடுத்துட்டு சும்மா நம்ம கட்சி ஆரம்பித்தோம் பிடிச்சோம் 10ஓட 11ஆ இருக்கலாம் அப்படின்ட்டுலாம் இல்லாமல் இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துக்கிட்டே இருக்குது. உண்மையுமே அதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ என்னுடைய பதிவுகள் எல்லாத்தையும் நான் வந்து முதல்ல ஷேர் பண்ணிக்கலாம், அப்புறம் வந்துட்டு கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு தான். இதில் ரெண்டாவதாக ஒரு விஷயம் என்னென்னா, எலெக்ஷன் வரத்துக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது அப்படிங்கிறப்ப, ஸோ அதுக்குள்ளே பூத் கமிட்டி மாநாடு அப்படின்ட்டு, அதாவது சிட்டிலேருந்து கிராமப்புறம் வரையுமே எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து உண்மையுமே சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி பண்ணணும். ஏன்னா இப்போ நிறையங்கிறத விட ntk கட்சியில் இத்தனை ஆண்டு காலம் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து கிராமப்புறங்களில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ இப்போ ஆனால் thalapathy vijay அவர்கள் அவங்களுடைய கட்சி நடத்துகிற நடைமுறையில் அப்படிலாம் பார்க்குறப்ப உண்மையுமே கொஞ்சம் பெட்டராக இருக்குது. பெட்டராக இருக்குது அப்படிங்கிறத விட உண்மையுமே வந்து ஒரு கட்சியை எந்த அளவுக்கு ரன் பண்ணணும், எப்படி வழி நடத்திட்டு போகணும், எந்தெந்த ஸ்டெப்பில் கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ரொம்ப சரியாக பண்ணிகிட்ருக்குறாங்க இது நாள் வரைக்கும் அப்படின்ட்டு எனக்கு ஃபீல் ஆனிச்சு பர்சனலாகவே. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து சச்சுன் படம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம். அதை தாண்டி கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய பலத்தை தாமாக சுயமாக இந்த வாட்டி மேபி என்னுடைய பலம், என்னுடைய ஸ்ட்ரென்த்து இவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து காமிப்பாங்க அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா வேறு கட்சி கூட கூட்டணி வைக்கிறதோ பிடிக்கிறதோ அதை எல்லாத்தையும் தாண்டி எப்பயுமே கேப்டன் vijayakanth அவர்கள் இருந்தாலும் சரி, அவங்களும் ஆரம்பத்தில் வந்த உடனே கூட்டணிலாம் வைக்கல. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்தோடனே தனியாக தான் போட்டிட்டாங்க, அவங்களுடைய பலத்தை காமிச்சாங்க. அதுக்கப்புறமேட்டு கூட்டணி வச்சாங்க, எதிர்கட்சி தலைவராக ஆனார். ஸோ அதே மாதிரியும் இங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அது இல்லாமல் சின்ன சின்ன கட்சிகள் வந்து ஆல்ரெடி முஸ்லீம் லீக் கட்சி ஏதோ சம்திங் ஒரு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அது ஓகே தான். அதெல்லாம் வந்து வரவேற்கக்கூடிய விஷயம் தான். ஏன்னா நம்ம கூட ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்ம அனுசரித்து கூட்டிகிட்டு போகிறதுல தப்பு இல்லை. ஆனால் இவங்க இப்போதைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து தன்னுடைய பலத்தை இந்த முறை நிரூபிப்பாங்க. நிரூபிச்சுட்டு தான் அடுத்த வாட்டி மேபி கூட்டணியா இல்லை வந்து அடுத்த வாட்டி வந்து இதை விட இன்னும் உழைப்ப, இப்பயே உழைப்பு அதிகமாக தான் போடுறாங்க, இதை விட இன்னும் அதிகமாக போடுறப்ப பெட்டராக இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பார்க்கலாம். அதை தாண்டி மற்ற கட்சியில் சில சலசலப்புகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அது எல்லாமே எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் சாட்டை துரைமுருகன் நடத்துகிற சேனலுக்கும் நான் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு seeman அறிவிச்சதும் சரி, இன்னொரு பக்கம் வந்து அன்புமணி ramados அவங்க இஷ்யூ போயிட்டுருக்கிற அந்த விஷயமா இருந்தாலும் சரி, இப்படி பல விஷயங்கள் வந்து போயிட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம பார்க்கலாம். அரசியலில் இன்னும் வந்து கூட்டணியே 2 கட்சிகள் வைக்காமல் இன்னும் இருக்கிறாங்க. அது யார் பக்கம் போகிறாங்க பிடிக்கிறாங்க அப்படிங்கிறதும், இல்லை கூட்டணி இருக்கிறது திடீர்னு உடையுதா மேபி சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அந்த விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கிறப்ப நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
பார்ப்போம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளது வந்து என்னடா ரொம்ப நாளாக போடாமல் இருந்துட்டு இப்போ வந்துருக்கிறானே அப்படின்னு நினைக்க வேணாம். டேட்டா பேலன்ஸ் போடல, அதனால தான்.
என்கிட்ட ஒண்ணு தான்டா இருக்கு. ஃபேஸ்புக் லாகின் பண்ணிக்கிட.
என்னப்பா யாரும் எந்த கேள்வியும் இல்லையா?